சாட்சாத் பரமேஸ்வரனுடைய சுரூபமான ஸ்ரீ ஸ்ரீ பாலப்பெரிவா அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க நம்ம காஞ்சிபுரம் சங்கர மடத்துல சமஷ்டி பஞ்சாயதன பூஜா வைபவம் இன்னொரு சில மணி நேரங்களில் துவங்க போகிறது. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த பஞ்சாயத்து பூஜை செட்டையும் பாருங்க, எல்லாருக்கும் விநியோகத்திற்காக காசிலேருந்து நேபாளிலேருந்து வர விஷயம் இருக்கு. இது துவங்கிறதுக்கு முன்னாடி பெரியவாட்டன் இன்னொரு உத்தரவு வந்தது. எங்கிட்ட படிக்கக்கூடிய வித்தியார்த்திகள் மூலமா சூரிய நமஸ்கார பாராயணம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காத்தால 6 மணிக்கு ஆரம்பிச்சு சூரிய நமஸ்கார பாராயணம் இப்போதான் முடிஞ்சது. இன்னொரு ஒரு மணி நேரத்துல இந்த சமஷ்டி பஞ்சாயதன் பூஜா வைபவம் இதில் கலந்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 108 தம்பதிகள் வந்து தமிழகம் மாத்திரம் இல்லை, பிற மாநிலத்திலும் வந்துட்டே இருக்கா. இன்னொரு ஒரு மணி நேரம் துவங்க போறது. அவளுக்கு எல்லாருக்கும் இந்த தேவதா மூர்த்திகள், பஞ்சாயத்து தேவதா மூர்த்திகள் அடங்கிய செட்டு வந்து பெரியவாளுடைய அனுகிரகத்தினால நம்ம அன்பளிப்பா தரோம். இதுல பாருங்க, சாலிகிராமம் நர்மதா நதியிலேருந்து கொண்டு வந்த வானலிங்கம், செவப்பா ஒரு கல் இருக்கே, இதான் பிள்ளையார். இந்த ஈயம் பூசுமே பாத்திரத்துக்கு அந்த கலர்ல இருக்கிறது தான் அம்பாள். அப்புறம் வெள்ளை வெள்ளையேண்டு பளிச்சுன்னு இருக்கார் பாருங்க சூரிய பகவான். இந்த 5 தேவதா மூர்த்திகளும் அடங்கிய பஞ்சாயத்து செட்டை வாங்கிறதுக்கு மக்கள் வந்துட்டே இருக்கா. கிட்டத்தட்ட 108 தம்பதிகள் ஏற்கனவே முன்பதிவு பண்ணிட்டா. அவளுக்கு இந்த பஞ்சாயத்து பூஜை செட்டும் அன்பளிப்பா தரப்படும். எப்படி பூஜை செய்யறதுன்னு சொல்லி தரப்படும். அது மாத்திரம் இல்ல, பூஜை செய்ய விதான புஸ்தகமும் கையில தரப்படும். இன்னொன்னு இருக்கேங்கிறேன், என்னதுங்கிறல, இந்த பஞ்சாயன பூஜை எடுத்துக்கணும்னா அதுக்கு ஒரு யோகிதா அம்சம் என்ன, பஞ்சாட்சரி ஜபம் எடுத்துக்கணும். அதையும் ரகசியமா எடுத்து வைக்க போறோம். எல்லாம் வந்து அமோகமா நடக்க போறது மகா பெரியவா, பொது பெரியவா, பாலப்பெரிவாவோட அனுகிரகத்தினால. நாராயண.
இந்த பஞ்சாயத்து செட்லாம் அதிஷ்டானத்தை வச்சு வில்வம் போட்டு பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்கே வச்சிருக்கா. அதை நீங்கள் நிறைய பேர் வரல, வரதுக்கு முன்னாடி பண்ணிட்டு. ஸோ உங்களுக்கு கிடைக்க போகிறது அதிஷ்டானத்தில் வச்சு பூஜை பண்ண செட்டு.
நல்ல பூஜை பண்ணும்போது மனசு எங்கேயும் அங்கே இங்கேயும் போகக்கூடாது. கூடிய ஒரு பூஜையை நாம் எல்லோரும் யார் போனாலும் முக்காசு ஹிருதயத்தை வச்சிருந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா வெளியில போகிறதுன்னா நல்ல காரியம். அதுலேயும் பஞ்சாயத்து பூஜை ரொம்ப விசேஷம்.
பெரியவாளோட அனுகிரக பாஷணம் இதை சாஸ்வதமாக நிரந்தரமாக எல்லா முகாம்லையும் போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளோ நல்லா எடுபட்டது. பெரியவா அவ்வளோ ஒரு கருணா கட்டாட்சத்தோட பஞ்சாயத்து பூஜையில் இருக்கக்கூடிய அத்தனை டீட்டெயில்ஸையும் அதனுடைய மகத்துவத்தையும் எவ்வளோ அழகாக நமக்கு புரியும்படியாக எடுத்து சொல்றாரு பாருங்க.
छाया संज्ञा समेत सूर्यनारायणो देवता। ஹ்ராம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. கீழேந்து மேல. ஹ்ராம் ஹிருதயாய நமஹ. ஹ்ரீம் சிரசே ஸ்வாஹா. ஹ்ரீம் சிரசே ஸ்வாஹா. ஹ்ரூம் சிகாயை வஷட்டே. ஹ்ரூம் சிகாயை வஷட்டே.
இந்த பஞ்சாயத்து தேவதா மூர்த்தி செட் வந்து இப்போ நம்ம கைக்கு வரப்போகுது. நம்ம ஆத்துக்கு கொண்டு போகிறோம். பெரியவா சொன்ன மாதிரி பஞ்சதேவதா உபாசனை குறித்தான மகோன்னத்தமான பஞ்சாயத்து தேவதா மூர்த்திகள் நம்ம ஆத்துக்கு வரப்போகிறாங்க. அதை வந்து நம்ம எல்லாரும் ஸ்வீகாரம் பண்ணிப்போம். தம்பதிகளாக வந்து அதை வாங்கிக்கலாம். அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
அதை எடுத்து கையில் வச்சுக்கலேன். அதை நடு சென்டர்ல வைக்கிறோம். செவப்பா ஒரு கல் இருக்கு, அது வந்து பிள்ளையார். இது தென்மேற்கு. சாலக்கிராமம் விஷ்ணு தென்கிழக்கு. இப்போ நான் பக்கத்துல வந்து உங்களுக்கு திரும்பி சொல்லித்தரேன், கிட்ட வரேன். சூரிய பகவான் ஸ்பட்டிகம்.
அந்த தேவதா மூர்த்திக்கு நான் சொல்றேன், அந்த புஷ்பத்தை சாத்துங்கோ, அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனை பண்ண போறோம். சரியா? ஃபர்ஸ்ட் சூரியன் ஸ்பட்டிகம், அவருக்கு வந்து ஓம் சூர்யாய நமஹ. அப்புறம் வந்து விநாயகர் ஓம் விநாயகாய நமஹ. விஷ்ணுக்கு ஓம் கேசவாய நமஹ. ஓம் சூர்யாய நமஹ.
நிறைய புஷ்பம் போடுங்க,
ஓம் பானவே நமஹ. ஓம் ககாய நமஹ. ஓம் பூஷ்ணே நமஹ.
நிறைய ரெண்டு ரெண்டா போடுங்க.
ஓம் ஹிரண்யகர்பாய நமஹ. ஓம் மரீச்சயே நமஹ. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் ஈசானஸ்ய தேவஸ்வரே நமஹ. ஓம் பசுபதே தேவஸ்வரே நமஹ. ஓம் ருத்ரஸ்ய தேவஸ்வரே நமஹ. ஓம் பவாய தேவாய நமஹ. ஓம் சர்வாய தேவாய நமஹ. ஓம் ஈசானாய தேவாய நமஹ. ஓம் பீமாய தேவாய நமஹ. ஓம் மகதே தேவாய நமஹ.
புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போ அந்த தட்டுல புஷ்பத்தட்டுல திராட்சை இருக்கு. அந்த கவர்ல இருந்து வெளில எடுக்கும் திராட்சையை. காயத்ரி சொல்லி நைவேத்தியம் பண்ண தெரியும், நைவேத்தியம் பண்ணிடும். பூஜை பண்ணி தான் பூஜை பண்ணி அடிக்கலாம். அமிர்தம் திராட்சா நைவேத்தியம் அனந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. கீழே வச்சு கற்பூரம் ஒரு சின்ன நமஸ்தே.
சமாபனார்த்தம் சமஸ்த மங்கள அவாப்தியர்த்தம் ரெண்டு புஷ்பம் எடுத்துட்டு கற்பூரம் ஊற்றிட்டு சுவாமிகிட்ட சேர்த்துருக்கோம். அனந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, ரக்ஷாம் தாரயாமி. அர்ச்சனை பண்ண சுவாமி உள்ள இருக்கார். பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு கொடுத்துருப்பா பாக்ஸ், அது ஓபன் பண்ணி சிவன் எங்க இருக்கார் அப்படியே கையை வச்சு அதை எடுக்கும். சிவன் புஷ்பத்தை எடுக்கும், அது உள்ள வைக்க பாக்ஸ்க்குள்ள. அடுத்தது சிவப்பு கலர்ல பிள்ளையா இருப்பார், அதை எடுக்கும் வச்சிருக்கும். அம்பாள் தீய கலர்ல இருப்பார், அதை எடுக்கும். இந்த ஸ்லோகம் சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வேலையை நம்ம கவனிக்கலாம். அது என்ன ஸ்லோகம் இப்போ சொல்லுங்க எல்லாரும் திருப்பி.
அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம் தேஹி மே கிருபயா சம்போ த்வயி பக்திம் அச்சஞ்சலா.
எல்லாருக்கும் பிரசாதம். ஆஹா, எல்லாரும் குங்கும பிரசாதம் வந்திருக்கு.